தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் நேர சிறப்பு நிகழ்ச்சி அடுத்ததாக மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பதிலளித்த அடுத்த இரண்டாவது சுற்றின் முதல் கேள்வி போரில் கிடைத்த பொருளில் அவர்களுக்கு எத்தனை ஒட்டகத்தை வழங்கினார்கள் நூத்தி ஐம்பது ஒட்டகங்கள் இருநூத்தி ஐம்பது ஒட்டகங்கள் முன்னூறு ஒட்டகங்கள் நானூறு ஒட்டகங்கள் உங்களுக்கான நேரம் தொடங்கிவிட்டது ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் ஃபிஃப்டி விட்டி பயன்படுத்திங்கன்னா மற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லி தான் ஆக வேண்டும் வெளியேற முடியாது போயிர்லாமா ம் சரி இதை யோசிக்கலையா ஃபிஃப்டி ஃபிஃப்டி இது எது சரியான பதில் உங்களுடைய நீங்க சொல்லுங்க

சரியான பதிலை சகோதரர் இருக்கிறார்கள் அதற்கான ஆதாரம் முஸ்லிமில் நான்காயிரத்தி அறநூத்தி முப்பத்தி ஒன்றாவது கதிஸாக இடப்பட்டு இருக்கிறது நீங்கள் ஐந்து கேள்விகளுக்கு பதில் சொல்லி ஆயிரம் ரூபாயை அன்பளிப்பாக பெறுகிறீர்கள் உங்களுக்கான அடுத்த கேள்வி மரீரா ரலி அல்லாஹ் அன் அவர்கள் அடிமையாக இருந்தபோது அவருக்கு கணவராக இருந்தவர் யார் ஏ அம்மா ரலியல்லாஹன் ஹூ பி பிலால் ரலியல்லாஹன் ஹூ சி இத்வான் ரலியல்லாஹன் ஹு டி முகேஷ் ரலி அல்லாஹோன் ஹோ டைம் போனது நீங்க 50 50 டைஸ் பயன்படுத்திட்டீங்க டி முகேஷ் ரலி இதுல கட்டாயம் பதில் சொல்லியாக வேண்டும் வெளியேற முடியாது சரியான பதிலை சொன்னால் நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் தொடரலாம் ஆப்ஷன் டி முகேஷ் ரலி அல்லாஹோன் ஆப்ஷன் டி தவறான பதில் சொன்னால் வெளியேறணும் வேற வாய்ப்பே கிடையாது

இதற்கும் நீங்கள் கட்டாயமான பதிலை சொல்லியாக வேண்டும் உங்களுக்கான மூன்றாவது கேள்வி மதினாவில் இரண்டாவது அகபா உடன்படிக்கை எத்தனை நபர்கள் வந்தார்கள் ஏ எழுபது ஆண்கள் இரண்டு பெண்கள் பி ஐம்பது ஆண்கள் இருபது பெண்கள் சி நாற்பது ஆண்கள் நான்கு பெண்கள் டி பத்து ஆண்கள் ஐந்து பெண்கள் உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது இதற்கான சரியான பதிலை சொன்னால் நீங்கள் மூன்றாவது சுற்றுக்கு தேர்வு செய்யப்படுவீர்கள் ரூபாய் மூவாயிரத்தை அன்பளிப்பாக பெறுவீர்கள் மதினாவில் இருந்து இரண்டாவது அகபா உடன்படிக்கை எத்தனை நபர்கள் வந்தார்கள் டவுட்டா இருக்கா சந்தேகம் இருக்கா இல்ல கன்ஃபார்மா சொல்லுங்க சொல்லுங்க எழுபது ஆண்கள் இரண்டு பெண்கள் எழுபது எழுபது ஆண்கள் ஏ ஆப்ஷன் ஏ எழுபது ஆண்கள் இரண்டு பெண்கள் கன்ஃபார்மா கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் ஏ என்பது சரியான பதிலா கம்ப்யூட்டர் ஜி ஏ என்பது சரியான பதில் இதற்கான ஆதாரம் அகமது என்கின்ற ஹதீஸ் புத்தகத்தில் பதினைந்தாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது நீங்க மூன்றாவது சுற்றுக்கு தேர்வாகி இருக்கிறீர்கள் இந்த சுற்றில மூன்று கேள்விகளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்விக்கு விடை தெரியவில்லை என்றால் மாற்று கேள்வியை பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படி மாற்று கேள்வியை பயன்படுத்தினால் வெளியேற முடியாது மூன்று கேள்விகளுக்கும் பதில் சொல்லியாக வேண்டும் மூன்று கேள்விக்கும் பதில் சொன்னால் ஒரு சிறந்தது ஒரு பரிசை பெறுவீர்கள் மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய சொல்லுங்கள் வெல்லுங்கள் கேள்வி நிகழ்ச்சியில் மூன்றாவது சுற்றிற்கு சகோதரர் அயுப்கான் அவர்களும் கலந்தர் அவர்களும் வந்திருக்கிறார்கள் அவர்களுக்கான மூன்றாவது சுற்றின் கேள்வி பார்க்கலாமா கம்ப்யூட்டர் ஜி ஹன்னாலா பின் அபி அமீர் அலி அல்லாஹு சாதிப்பின் அபீர் ரபி உ ரலி அல்லாஹான் ஹூ அமருப்பின் அல் ஜமுஹ் ரலி அல்லாஹான் ஹூ கைசமா பின் அல் ஹாரிஸ் ரலி அல்லாஹ்ஹாஹன் ஹூ ஆகியோர் எந்த போரில் கொல்லப்பட்டார்கள் யமாமா போர் பி பூமாவூனா போர் பி பதுரு போர் டி உகது போர் உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது பேர்லாம் வந்து அன்சரியோட பேர் ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியவில்லை என்றால் வேறு கேள்வியை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம் அல்லது இந்த கேள்விக்கு பதில் தெரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் வெளியே சென்று விடலாம் பெற்ற பரிசோடு செல்லலாம் வேறு கேள்வி எடுத்துக்கலாம் அல்லது வெளியே போகலாம் ரெண்டு வாய்ப்பு இருக்கிறது டி உகது போர் டி உகது போர் கன்ஃபார்ம்மா கன்ஃபார்ம் லாக் பண்ணிடலாமா லாக் பண்ணலாம் உறுதியாக உறுதியாக நிச்சயமாக நிச்சயமாக கம்ப்யூட்டர் ஜி டி உகது போர் கரெக்டா உகது போர் என்பது சரியான பதில் இதற்கான ஆதாரம் பின்னாடி உள்ள போரு பத்ரு அவ்வளோ பேர் கொல்லப்படல அல் இசாபா பாகம் இரண்டு பக்கம் நூத்தி முப்பத்தி ஏழு போன்ற பல்வேறு ஹதீஸ்களில் இது இடப்பட்டு இருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி இன்னும் இரண்டு கேள்வி இருக்கு சாய்ஸ் இருக்கு அடுத்த கேள்வி மாற்றிக்கொள்ளலாம் இதுவரை நீங்கள் நான்காயிரம் ரூபாயை பரிசாக பெற்றிருக்கிறீர்கள் எப்படி மரணித்தவருக்கு கபு வேதனை இல்லை என்பதை நபிகள் நாயகம் சல்லலாகலைசல் அவர்கள் கூறினார்கள் வயிற்றுப்போக்கால் இறந்தவர் அல்லாஹுவின் பாதையில் கொல்லப்பட்டவர் சி பிரசவத்தின் போது மரணிக்கும் பெண் இடிபாட்டில் மரணித்தவர் உங்களுக்கான நேரம் தொடங்கிவிட்டது எப்படி மரணித்தவருக்கு கபு வேதனை இல்லை என்பதை நபிகள் நாயகம் சல்லலா கலைசன் அவர்கள் கூறினார்கள் வயிற்றுப்போக்கால் இறந்தவர் அல்லாவின் பாதையால் பாதையில் கொல்லப்பட்டவர் பிரசவத்தின் போது மரணிக்கும் பெண் இடிபாடுகளில் மறணி தவறாம பொதுவான அல்லாவின் யூகத்தில் பதிலளிப்பதை விட யூகத்தில் நாட்டு கேள்வியும் தேர்வு செய்து கொள்ளலாம் பி அல்லாஹவின் பாதையில் கொல்லப்பட்டவர் தவறான விடையாக இருந்தால் பெற்ற பரிசும் நாளுக்குமே வாய்ப்பு இருக்கு அது வந்து பிரதியமா ஷகிதுங்கிற அந்தஸ்து இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த குரான் வசனம் இருக்கு பி மாற்று கேள்வி வேண்டாம் பார்த்து கேள்வி வேண்டாம் மிக விறுவிறுப்பாக பதில் சொல்லிக் கொண்டிருந்து நான்காயிரம் ரூபாய் பரிசை சகோதரர் கலந்தர் மற்றும் ஐமுக்கானவர்கள் இழந்துவிட்டார்கள் சரியான பதில் வயிற்றுப்போக்கால் இறந்தவர் என்பதுதான் சரியான பதில் இது சுலைமான் பின் சுரத் மற்றும் ஹாலித் பின் உர்புதா ஆகியோருடன் நான் அமர்ந்திருந்தேன் வயிற்று நோயால் இறந்து போன ஒருவரை புதைப்பதற்காக பின்தொடர்ந்து செல்ல வேண்டும் என்று அவ்விருவரும் எண்ணிக்கொண்டிருந்தார்கள் அப்போது வயிற்று நோயால் இறந்து விடுபவர் மன்னறையில் வேதனை செய்யப்பட மாட்டார் என்று நபிகள் நாயகம் சொல்லலா கலேசன் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் இல்லையா என்று அவர்களில் ஒருவர் இன்னொருவிடம் கேட்டார் அதற்கு ஆம் என்று இன்னொருவர் பதிலளித்தார் இது அகமதில் பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது கதை சகட பெற்றிருக்கிறது நான்காயிரம் ரூபாய் வரை பரிசு பெற்று செல்லக்கூடிய வாய்ப்பை இழந்து இந்த நிகழ்ச்சியிலிருந்து தவறான பதிலை சொன்னதனால் வெளியேறுகிறார்கள் சகோதரர் அயூப் கான் மற்றும் கலந்தர் உங்களுடைய ஆர்வமிக்க அறிவாற்றலுக்கு அல்லாஹு தாலா அதிகம் அதிகம் புரிவானாக சகோதரர் தவிம் யாசர் அவர்கள் நம்மோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்லி தன்னுடைய மார்க்க அறிவை சுய பரிசோதனை செய்து கொள்ள வந்திருக்கிறார் அஸ்லாம் வலைக்கம் வலைக்கம் அஸ்லாம் நிகழ்ச்சிக்கு தயாராக இருக்கீங்க அதில் வந்து முழுமையாக தயார் பத்து கேள்விக்கு ஆன்சர் சொல்கிற மாதிரி இருக்கா இல்லை பார்த்துடலாமா ஆ இந்த போட்டி விதிமுறை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு ஆ தெரியும் என்ன தெரியும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தமி வாசர் நான் இமாமத் பண்ணுறேன் இமாமத் அப்போ நிறைய கேள்விகள் பதில் தெரிந்து வந்திருப்பீர்கள் பார்க்கலாமா ஆ இன்ஷா இதுவரைக்கும் பார்த்தீங்களா நிகழ்ச்சி எப்படி இருந்துச்சு சிறப்பாக போயிட்டு இருக்கு நமக்கு தெரிஞ்ச கேள்வியெல்லாம் பதில் போயிடுச்சேன்னு கவலையாக இருந்துச்சா ஆமாம் அதாவது ஈஸியான கேள்விகள்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு கவலை பாப்பா உங்களுக்கு ஈஸியான கேள்வி வருதா பார்த்துடலாமா சகோதரர் தமிழ் அவர்களுக்கான முதல் கேள்வி பதர் போரின் கைதிகளை பற்றி உமர் அலி அல்லா ஹங்க அவர்கள் கூறும்போது அலி அலி அல்லாஹோ அவர்களிடம் யாரை ஒப்படைக்க வேண்டும் என்று உமர் அலி அல்லாஹோ அன்பு அவர்கள் கூறினார்கள் வக்கீல் சி தக்கில் டிக்கில் உங்களுக்கான நேரம் தொடங்கிவிட்டது கம்ப்யூட்டர் ஜி பி அக்கில் என்பது சரியான பதில் இதற்கான ஆதாரம் முஸ்லிமில் மூவாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஓராவது உமர் அலி அல்லாஹன் அவர்கள் இல்லை அல்லாவின் மீது ஆணையாக இவ்வாறு செய்யாதீர்கள் அல்லாவின் தூதரே எனது கருத்து அபுபக்கர் அவர்களின் கருத்தை போன்றது அன்று மாறாக அவர்களை எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள் அவர்களின் கழுத்துக்களை நாங்கள் துண்டித்து விடுகிறோம் அக்கீலை அலி அவர்களிடம் ஒப்படைத்து விடுங்கள் அவரது கழுத்தை அலி துண்டிக்கட்டும் என்று கூறினார்கள் இது முஸ்லீமில் மூவாயிரத்தி அறநூற்றி இருபத்தி வருகிறது இந்த செய்திக்கு பிறகு அல்லாஹுத்தாலா உமர் அலி அவர்கள் கூறிய கருத்து சரியானது என்ற வகையை அல்லாஹுத்தாலா இருக்கிறோம் உங்களுக்கான இரண்டாவது கேள்வி போரில் கலந்து கொண்டவர்களுக்கு வருடாந்திர உதவித்தொகை எவ்வளவு வழங்கினார்கள் ஐயாயிரம் தினார் திரம் நான்காயிரம் தினார் அல்லது திர்கம் மூவாயிரம் தினார் அல்லது திர்கம் டி ஏழாயிரம் தினார் அல்லது தீர்க்கம் உங்களுக்கான நேரம் போரில் கலந்து கொண்டவர்களுக்கு வருடாந்திர உதவித்தொகை எவ்வளவு வழங்கினார்கள் சிந்திக்க முடியலையா படித்து நீங்கள் யாபகம் வரலையோ ஆமாம் படித்தது கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கு குழப்பமா இருக்கா நேரம் செல்கிறது நேரம் செல்வதற்குள் பதில் சொல்லவில்லை என்றால் வாய்ப்பை இழந்து விடுவீர்கள் ஆப்ஷன் ஏ ஐயாயிரம் நல்லா யோசிச்சு சொல்லுங்கள் கன்ஃபார்மா ம் பத்து கொஸ்டினுக்கு விடை சொன்னேன் நீங்கள் பார்த்துடலாமா பார்த்துடலாம் சார் கம்ப்யூட்டர்ஜி ஏ என்பது சரியான பதிலா ஏ என்பது சரியான பதில் இதற்கான ஆதாரம் புகாரியில் நான்காயிரத்தி இருபத்தி இரண்டாவது கதைசாக இடம்பெற்றிருக்கிறது போரில் கலந்து கொண்டவர்களின் வருடாந்திர உதவித்தொகை ஒரு நபர் ஒன்றுக்கு ஐந்தாயிரம் தினார் அல்லது திரகம் இருந்தது என்ற செய்தி புகாரியில் நான்காயிரத்தி இருபத்தி இரண்டாவது கதிசாக இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி எந்த தொழுகையை நபிகளால் தாமதப்படுத்தி தொலை விரும்புவார்கள் ஏ அசர் பி இஷா சி லொஹர் டி இஷா மற்றும் மஹரீன் உங்களுக்கான நேரம் தொடங்கிவிட்டது ஆப்ஷன் பி இஷா பி இஷா கன்ஃபார்மா கம்ப்யூட்டர் ஜி பி என்பது சரியான பதிலாக சரியான பதிலை சகோதரர் சொல்லியிருக்கிறார் இதற்கான ஆதாரம் புகாரியில் ஐநூற்றி நாற்பத்தி ஏழாவது கதீசாக இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி நபிகளார் மதினா ஹிஜ்ரத் செய்த போது வழிகாட்டியாக நியமித்தவரை எத்தனை நாட்கள் கழித்து சவுர் குகைக்கு வர சொன்னார்கள் ஏ நான்கு நாட்கள் கழித்து பி ஐந்து நாட்கள் கழித்து சி மூன்று நாட்கள் கழித்து டி இரண்டு நாட்கள் கழித்து உங்களுக்கான நேரம் தொடங்கிவிட்டது ஆப்ஷன் சி மூன்று நாட்கள் கழித்து கன்ஃபார்மா நல்லா படிச்சிருக்கீங்க பார்க்கலாம் கம்ப்யூட்டர் ஜி சி மூன்று நாட்கள் என்பது சரியான பதில் இதற்கான ஆதாரம் புகாரியில் இரண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நான்காவது கதிசாக இடம்பெற்றிருக்கிறது நமிகலாயம் சொல்லல்லாஹு அலிசலாம் அவர்களும் அபுபக்கர் அலேலாஹூ அவர்களும் தமது ஒட்டகங்களை அவரிடம் கொடுத்து மூன்று இரவுகள் கழித்து எங்கள் ஒட்டகங்களுடன் குகையில் எங்களை சந்திக்க வேண்டும் என்று அவரிடம் கூறினார்கள் அவர் அவ்வாறே மூன்றாம் நாள் காலையில் அவர்களின் ஒட்டகங்களுடன் அவர்களை சந்தித்தார்கள் என்ற செய்தி புகாரியில் இரண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்காவது கதிசாக இடப்பெற்றிருக்கிறது தமிழ்நாடு தொகுதி ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சி சகர் நேரத்தில் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு பயனுள்ள ஒரு மார்க்க நிகழ்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு பங்கேற்று பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்லி இரண்டாவது சுற்றுக்கு தகுதியாக இருக்கிறார் சகோதரர் தமிம் யாசர் அவர்கள் உங்களுக்கான இரண்டாவது சுற்றின் முதல் கேள்வி இதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்குது இந்த ஆப்ஷனை நீங்கள் பயன்படுத்தினீங்கனாக்க கட்டாயம் பதில் சொல்லியாக வேண்டும் உங்களுக்கான கேள்வி இருபது நாட்கள் நபிகளாரிடம் இருந்து மார்க்க சட்டங்களை கற்றுக்கொண்ட நபித்தோழர் யார் அப்துல்லா பின் உம்மி பப்தும் ரலி அல்லாஹான் கு பிலால் அலி அல்லாஹான் கு சாதிப்பின் அபிவக்காஸ் அலி அல்லாஹான் கு மாலிக் ஆப்ஷன் இருக்கு அடுத்து தேவைப்பட்டா பயன்படுத்தி தேவைப்பட்டா பயன்படுத்திக்க இது கன்ஃபார்மா கேள்வியை சரியாக புரிந்துக்கலாமல் பதில் சொல்லிடாதீங்க இருபது நாட்கள் நபிகளாரிடம் இருந்து மார்க்க சட்டங்களை கற்றுக்கொண்ட நபித்தோழர் யார் ஆப்ஷன் டி ஆப்ஷன் டி போயிடலாமா கம்ப்யூட்டர் ஜி டி என்பது சரியான பதிலா டி என்பது சரியான பதில் இதற்கான ஆதாரம் புகாரியில் அறுநூத்தி முப்பத்தி ஒன்றாவது கதேசாக இடப்பெற்றிருக்கிறது உங்களுக்கான இரண்டாவது கேள்வி இரண்டாவது சுற்று சரியாக தொழுகை நடத்துவதில்லை என்று எந்த நபித்தோழர் பற்றி மக்கள் உமர் அலி அல்லாஹ் அவர்களிடம் புகார் கூறினார்கள் மாலிக் பின் குவைரைஸ் அலி அல்லாஹான் கு பின் அபிவக்காஸ் அலி அலாஹான் ஹூ பின் உம்மி மக்தும் அலி அல்லாஹான் ஹூ பிலால் அலி அல்லாஹான் கு உங்களுக்கான நேரம் தொடங்கிவிட்டது ஆப்ஷன் பி சாதுபின் அபிவக்காஸ் சாதிப்பின் அபிவக்கா சலையில் கன்ஃபார்மா பி ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் தேவையில்லையா தேவையில்லை ஜி நல்லா ஏன் நல்லா பதில் சொல்லி தோறீங்க தவறான பதில் சொன்னால் சரியாக நேரிடும் சரியான பதில் தான் சரியான பதில் கன்ஃபார்ம்னா தான் கான்ஃபிடண்ட்டாக இருக்கீங்க கம்ப்யூட்டர் ஜி பி என்பது சரியான பதிலா சகோதரர் பி என்பது சரியான பதிலை சொல்லியிருக்கிறார் இது தொடர்பான ஹதீஸ் புகாரியில் எழுநூற்றி எழுபதாவது கதீசாக இடம்பெற்றிருக்கிறது உமர் அலி அல்லாஹூ அவர்கள் சாத் பின் அபிவக்காசர் அலி அல்லாஹூ அவர்களிடம் மக்கள் தொழுகை நடத்துவது உட்பட எல்லா விஷயங்களிலும் உங்களை பற்றி என்னிடம் முறையிட்டனர் இது குறித்து தாங்கள் என்ன கூறீர்கள் என்று கேட்டார்கள் என்ற செய்தி புகாரியில் எழுநூற்றி எழுபதாவது கதிசாக இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி இரண்டாவது சுற்றின் மூன்றாவது கேள்வி இதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் இருக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் சொர்க்கத்தில் கிடைக்கும் பேரிச்ச மரத்திற்கு உலகில் ஒட்டுமொத்த தோட்டத்தையும் தர்மம் செய்த நபி நபித்தோழன் யார் ஏ அபு தஃப்தா அலி அல்லாஹன் பி அபு சைன் அலியல்லாஹன் கு சி அபு தல்கா ரலி அல்லாஹன் டி அபு மூசா ரலியல்லாஹன் கு உங்களுக்கான நேரம் தொடங்கிவிட்டேன் ஆப்ஷன் ஏ அபு தகுதா அபு தஹ்தா அலி அல்லாஹன் கன்ஃபார்மா கன்ஃபார்ம் ஃபிஃப்டி ஆப்ஷனே பயன்படுத்தாம போயிட்டு இருக்கிறீங்க ஆமாம் நல்லா கொடுத்த வாய்ப்பு இருந்தாலும் பரவாயில்ல தெளிவா தெளிவா இருக்கிறீங்க பெற்றுக் கொண்டு செல்வீர்கள் சரியான பதில் சரியான பதிலா கம்ப்யூட்டர் ஜி ஏ என்பது சரியான பதிலா ஏ என்பது சரியான பதில் அபு தஹ்தா அலி அல்லாஹ் என்பது சரியான பதில் இதற்கான ஆதாரம் அகமது என்கின்ற நூலில் பனிரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான மூன்றாவது சுற்று இரண்டாவது ஆப்ஷன் அதுக்கு சலுகை எதுவும் இருக்குதா சலுகையா மூன்றாவது சுற்றில் ஒரு கேள்விக்கு மற்றொரு கேள்வி வாங்குறீங்களா அதான் சலுகை உங்களுக்கான மூன்றாவது சுற்று சகோதரர் தமிம் யாசிர் அவர்கள் மிக சிறப்பாக இரண்டாவது சுற்றை நிறைவேற்றி மூன்றாவது சுற்றுக்கு வந்திருக்கிறார் அவருக்கான மூன்றாவது சுற்றிற்கான கேள்வி ஈமான் என்ற ஆடை யாருக்கு வழங்கப்படும் ஏ உயிர் தியாகி பி நோம்பு வைப்பவர் சி தர்மம் வழங்குபவர் டி ஹஜி செய்பவர் இந்த நான்கு விடைகளில் எது சரியானது பதில் தெரியவில்லை என்றால் நீங்கள் மற்றொரு கேள்வியை தேர்வு செய்து கொள்ளலாம் அப்படி தேர்வு செய்தீர்கள் என்றால் மற்ற இரண்டு கேள்விக்கும் கட்டாயம் பதில் சொல்லியாக வேண்டும் அல்லது இந்த நிகழ்ச்சியில் இருந்து இப்போதே வெளியேறினீர்கள் என்றால் மூவாயிரம் ரூபாய் நீங்கள் அன்பளிப்பாக பெற முடியும் ஈமான் என்ற ஆடை யாருக்கு வழங்கப்படும் மாற்று கேள்வி வாய்ப்பிருக்கிறது அந்த கேள்வியை நீங்கள் கேள்வி மாற்று போயிடலாமா மாற்று கேள்வி எடுத்தீங்கன்னா கம்பல்சரி ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லி ஆகும் பார்த்துருவாமா கம்ப்யூட்டர் ஜி அதற்கு முன்பாக இதில் உங்களுடைய பதில் எதுவாக இருக்கும் நோம்பு வைப்பவர் பார்த்தலாமா கம்ப்யூட்டர் ஜி நோம்பு வைப்பவர் என்பது சரியான பதிலா தப்பித்தீர்கள் உயிர் தியாகி என்பதுதான் சரியான பதில் அதற்கான ஆதாரம் அகமது என்கின்ற கிரணத்தில் பதினேழாயிரத்தி நூற்றி பதினைந்தாவது ஹதீஷா இடப்பெற்றிருக்கிறது உங்களுக்கான மாற்று கேள்வி குறிப்பிட்ட நபருக்கு மட்டும் சலாம் கூறுவது தவறு என்று நபிமொழி அறிவித்த நபி தோழர் யார் அப்துல்லா இபுனு மசூத் ரலி அல்லாஹன் கு அப்துல்லா இபுனு உமர் அலியல்லாஹன் கு அப்துல்லா இபுனு அப்பாஸ் ரலி அல்லாஹன் கு அப்துல்லா இபுனு சயீத் ரலி அல்லாஹன் ஆப்ஷன் ஆப்சண்டி அப்துல்லா இப்னு உமர் அப்துல்லா பி ஆப்ஷன் பி அப்துல்லா இம் உமர் அனுப்பாமா அனுப்ப விடை தெரிந்தால் நீங்கள் நான்காயிரம் ரூபாய் பரிசு பெறுவீர்கள் விடை தெரியவில்லை என்றால் பார்த்துடலாமா அப்துல்லா இபுனு உமர் அலி அல்லாஹான் அனுப்பு கம்ப்யூட்டர் ஜி பி என்பது சரியான பதிலா மிக பதிலை சகோதரர் சொல்லி அப்துல்லா இபுனு உமர் என்பது சரியான பதில் அதற்கான ஆதாரம் அகமது என்கின்ற கிரணத்தில் மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபதாவது ஹதீஸாக உங்களுக்கு மூன்றாவது சுற்றின் இரண்டு கேள்விகள் மிச்சம் இருக்கிறது இதுவரை நீங்கள் நான்காயிரம் ரூபாய் பரிசு பெற்றிருக்கிறீர்கள் கம்பல்சரி பதில் சொல்லித்தான் போகணும் இடையில் விலக முடியாது ஆப்ஷனை பயன்படுத்தாம இருந்திருந்தீங்கன்னா நீங்கள் பெற்ற தொகையோடு சென்று இருக்கலாம் பார்க்கலாமா என்ன வாய்ப்பு கிடைக்கிறது என்று இறைவன் என்ன நாடுகிறான் பார்ப்போம் ஹர்ஜி என்றால் என்ன கொலை புறம் பொய் அவதூறு ஆப்ஷன் ஏ கொலை ஹர்ஜி என்றால் என்ன நல்லா பார்த்துங்க கேள்விய ஏ கொலை பி புறம் டி பொய் பேசுவது டி அவதூறு ஆப்ஷன் ஏ கொலை தெரியுமா படிச்சிருக்கீங்களா டவுட்டான டவுட் இல்லை இதற்கு நீங்கள் பதில் சொன்னால் ஐந்தாயிரம் ரூபாய் பரிசாக பெறுவீர்கள் தவறான பதில் சொன்னால் வெளியேறு நேரிடும் கம்ப்யூட்டர் ஜி ஏ என்ற பதிலை சகோதரர் யாசின் தமின் யாசிர் அவர்கள் சொல்லி ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு பெறுகிறார் இதற்கான ஆதாரம் புகாரியில் ஏழாயிரத்தி அறுபத்தி ஒன்றாவது ஹதீஸாக விடப்பட்டிருக்கிறது நபிகலாயகம் சொல்லலாக அலைஸ்வம் அவர்கள் மறுமை நாள் நெருங்கும் போது காலம் சுருங்கிவிடும் செயல்பாடு அமல் குறைந்து போய்விடும் மக்களின் உள்ளங்களில் பேராசைகளின் விளைவாக கஞ்சத்தனம் உருவாக்கப்பட்டுவிடும் குழப்பங்கள் தோன்றும் ஹர்ஜ் பெருகிவிடும் என்று கூறினார்கள் மக்கள் இறை அவர்களே அது என்ன ஹர்ஜ் என்று கேட்டார்கள் நவிகநாயகம் சொல்லலாலை செலவர்கள் கொலை கொலை என்று பதிலளித்தார்கள் இது புகாரியில் ஏழாயிரத்தி அறுபத்தி ஒன்றாவது கதி சகட சகோதரர் தமிம் யாசிர் அவர்கள் இந்த போட்டியில் மிக விறுவிறுப்பாக யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு வெல்லக்கூடிய அளவிற்கு முன்னேறி இருக்கிறார் அவருடைய இறுதி கேள்வி இந்த கேள்வியை அவர் சந்தித்தே ஆக வேண்டும் அதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும் அனைத்து வாய்ப்புகளையும் அவர் இழந்துவிட்டார் அவருக்கான வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போமா பத்து கேள்வியோட பதில் சொல்வான்னு வந்தீங்க எப்படி நினைக்கிறீங்க அதில் கண்டிப்பாக சொல்லிடுறேன் நிறைய மார்க்க விஷயங்கள் தெரிந்து வச்சுருக்கிறீங்க நிறைய சந்தேகங்கள் இருந்தாலும் தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறீர்கள் போயிடலாமா அடுத்த கொஸ்டினுக்கு நீங்கள் இந்த கேள்விக்கு தவறான பதில் சொன்னீர்கள் என்றால் வெளியேற நேரிடும் சரியா உங்களுக்கான கேள்வி ஒவ்வொரு பெருநாளிலும் நபிகநாயகம் சொல்லலாகலைசலம் அவர்கள் ஆடு அறுப்பார்கள் அதேபோல் ஒவ்வொரு மாதமும் ஆடு அறுப்பது ஒவ்வொரு வீட்டின் மீது கடமை என்று எந்த மாதத்தை குறிப்பிட்டு கூறினார்கள் உங்களுக்கான பதில் ஏ முகர்ரம் பி ரஜப் சி ரமலான் டி சஃபர் ஒவ்வொரு பெருநாள்களிலும் நபிகள்நாயகம் சல்லலா கலைசர் அவர்கள் ஆடு அறுப்பார்கள் அதேபோல் ஒவ்வொரு மாதமும் ஆடு அறுப்பது ஒவ்வொரு வீட்டின் மீதும் கடமை என்று எந்த மாதத்தை குறிப்பிட்டு கூறினார்கள் ஏ முஹர்ரம் பி ரஜப் சி ரமலான் டி சஃபர் இருபது வினாடு இருக்கிறது சரியான பதிலை சொன்னீர்கள் என்றால் உங்களுக்கு பம்பர் பிரைஸ் இல்லை என்றால் மார்க்க அறிவோடு மார்க்க பெட்டகத்தோடு செல்வீர்கள் நேரம் முடியப் போகிறது ரஜப் ரஜப் மிக விறுவிறுப்பாக பத்து கேள்விகள் வரை முன்னேறி ஒவ்வொரு பெருநாளிலும் நபிகள்நாயகம் சல்லாஹ் அலிஸ்லம் அவர்கள் ஆடு அறுப்பார்கள் அதே போல ஒவ்வொரு மாதமும் ஆடு அறுப்பது ஒவ்வொரு வீட்டின் மீதும் கடமை என்று எந்த மாதத்தை குறிப்பிட்டு கூறினார்கள் அதற்கான பதில் பி ரஜப் என்று சகோதரர் கூறியிருக்கின்றார் சரியான பதிலா உங்களோடு நாமும் எதிர்பார்ப்போம் கபூட்டர் ஜி பி என்பது சரியான பதில் சகோதரர் தமிழ் யாசர் அவர்கள் பத்து கேள்விகளுக்கும் மிக சரியான பதிலை சொல்லி ஆரம்பத்தில் கூறியது போலவே பத்து பதில் கேள்விகளுக்கும் சரியான பதிலை சொல்வேன் என்ற நம்பிக்கையோடு வந்தார் அல்லாவுடைய உதவியினால் பத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை சொல்லியிருக்கின்றார் அந்த கேள்விக்கான ஆதாரம் அகமது என்கின்ற நூலில் பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி நான்காவது கதிசாக நான் அரபா நாளில் நபிகள் நாயகம் சல்லாஹூ அலை வந்தேன் அப்போது நபி சல்லாஹூ அலைசலம் அவர்கள் மக்களிடம் ஒவ்வொரு பெருநாளிலும் ஒவ்வொரு ரஜப் மாதத்திலும் ஒரு ஆட்டை அறுப்பது ஒவ்வொரு வீட்டின் மீது கடமை என்று கூறி கொண்டிருந்தார்கள் என்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது இந்த நிகழ்ச்சியின் முதல் போட்டியாளராக ஆறாயிரம் ரூபாயை பரிசாக பெறுகிறார் தமீம் யாசர் அவர்கள் எப்படி ஃபீல் பண்றீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு புகழ் போன்ற இளைஞர்கள் அதிகம் அதிகம் மார்க்க சிந்தனைகளை வேண்டும் மற்றவங்களுக்கும் ஒரு ஆர்வமாக மார்க்கத்தை படிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் கண்டிப்பாக இந்த பத்து கேள்விகளுக்காக நீங்கள் எத்தனை கேள்விகளுக்கு விடை தேடி இருப்பீர்கள் படித்திருப்பீர்கள் நான் வந்து இரநூ ஆப்ஷன் இல்லாத இறநூரை முழுமையாக தேடினேன் ஆப்ஷன் உள்ள முன்னோர் வந்து மற்றவர்கள் தேடும்போது அவங்களோட சேர்ந்து உதவி செஞ்சு படித்தேன் மற்ற ஆப்ஷன் இல்லாதது வாய்ப்பு இல்லாத கடைசி மூன்று கேள்விகள் அது இதுக்கு முன்னாடி படித்தது அல்லாஹ் உள்ளத்தை செஞ்சது அதை வச்சு சொன்னது எப்போது மார்க் அறிவை கற்றுக்கொண்டாலும் அது ஏதாவது ஒரு நேரத்தில் பயனளிக்கும் ஒன்று உபதேசம் செய்வதற்கு அல்லது நம்முடைய ஞானத்தை அறிவிஞானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு பயனளிக்கும் அந்த வகையில் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தமிம் யாசர் அவர்கள் ஆறாயிரம் ரூபாயை பரிசாக பெறுகிறார் அவருக்கு அவருடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிப்பதற்கு இறைவனிடத்தில் நாம் அனைவரும் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்வோம் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியின் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளித்து முதல் நபராக ஆறாயிரம் ரூபாயை பரிசு பெறுகிறார் தமிம் யாசின் அவர்கள் அவர்களுடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிப்பதற்கு நாம் எல்லாம் பிரார்த்தனை செய்வோம் இந்த பரிசு தொகையை வழங்கக்கூடியவர்கள்